மதிப்பிற்குரிய ஐயா வணக்கம். என் பெயர் சுப்புராம் ஐயா. இயங்கு அப்படிங்கிறது செய்வினையாக மாற்றிருக்காங்களே ஐயா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கபிலன் மின்விசிறியை இயங்கச் செய்தான் அப்படின்னு இருக்குங்களா ஐயா. இதை நம்ம இயக்கினான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாதுங்களா ஐயா? அதுக்கப்புறங்க ஐயா, செய் வை பண்ணு அப்படிங்கிறத நம்ம பிறவினையில தானே யூஸ் பண்ணுவாங்க ஐயா. வாழச் செய்தான், உண்ண வைத்தான், சமையல் பண்ணு வித்தான் அப்படின்னு. இவங்க இந்த இயங்க செய்தான் அப்படிங்கிறது இதில் சரிங்களா ஐயா? இதில் எனக்கு கொஞ்சம் ஐயமாகவே இருக்குதுங்க ஐயா. இது எனக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்துங்கள் ஐயா. நன்றி ஐயா. தாங்கள் அன்புள்ள மாணவன் சுப்புராம்.
சுப்புராம் வணக்கம். இப்ப கபிலன் மின்விசிறியை இயங்கச் செய்தான் அப்படின்னா யாருக்காக இயங்கச் செய்தான்? பிறருக்காக இயங்கச் செய்தான். செய்வினை அப்படின்னாலே வந்து பிறருக்காக அப்படிங்கிற ஒரு சொல் உருவாகும். தன்வினைனா தனக்காக செய்யறது, செய்வினை அப்படிங்கிறது பிறருக்காக செய்யறது. கபிலன் மின்விசிறியை இயங்கச் செய்தான் அப்படின்னா யாருக்காக இயங்கச் செய்தான்? எல்லோருக்குமாக இயங்கச் செய்தான். அப்ப செய்வினை அப்படிங்கிறது பிறருக்காக அப்படின்னு வந்துருது. தன்வினைனா கபிலன் மின்விசிறியை இயக்கினான். யாருக்காக இயக்கினான்? தனக்காக இயக்கினான். தனக்கு காற்று வரணும் அப்படிங்கிறதுக்காக அவன் இயக்கினான். அப்ப இயக்கினான் அப்படிங்கிற வரும்போது அது தன்வினையா இருக்கும். இயங்கச் செய்தான் அப்படிங்கிற போது பிறருக்காக இயங்கச் செய்தான். மின்விசிறியை பிறருக்காக இயங்கச் செய்தான். அப்ப இது வந்து இயங்கச் செய்தான் என்பது சரியானது. இயக்கினான் அப்படின்னா தன்வினை, இயங்கச் செய்தான் அப்படின்னா செய்வினை. சரிங்களா? செய்வினைங்கிறது பெரும்பாலும் பிறருக்காக வரக்கூடிய வினை. தன்வினை அப்படிங்கிறது தனக்காக செய்யக்கூடிய வினை. மின்விசிறியை இயக்கினான் என்றால் தனக்காக இயக்கினான். தனக்கு காத்து வரணும், எனக்கு வேர்வையா இருக்குது, இந்த வேர்வை போகணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்ய தனக்காக இயக்கினான். ஆனா செய்வினைன்னு வரும்போது கபிலன் மின்விசிறியை யாருக்காக இயங்க செய்தான்? அவனுடைய குழந்தைகளுக்காக இயங்க செய்தான், இல்லை நண்பர்களுக்காக இயங்க செய்தான். மின்விசிறி வந்து ரிப்பேராக கூட இருக்கலாம், அதை சரி பண்ணி இயங்க செய்தான். யாருக்காக? பிறருக்காக. அப்ப பிறருக்காக வருகின்ற பொழுது செய்வினை, தனக்காக வருகின்ற பொழுது தன்வினை. சரிங்களா? நன்றி.